ஒரு நாள் ஆயிஷா ரதி அல்லாஹன் அவர்கள் வீட்டிலே இருக்கும்போது போது அல்லாவுடைய ரசூல் வீட்டுக்கு வந்தால் ஆயிஷா ரதி அல்லாஹன் அவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள் என்ன ஆயிஷா என்று கேட்டார்கள் யார சூழல்லாம் இப்பொழுதுதான் ஒரு பெண்மணி வந்து விட்டு சென்றால் அந்த பெண்மணி நடந்து கொண்ட அந்த முறையை பார்த்து என்னால் தாங்க முடியவில்லை ஆகவே அழுகிறேன் என்றார்கள் ஆயிஷா ரதி அல்லாஹன் என்ன நடந்தது என்று அல்லாஹ்வுடைய ரசூல் கேட்டார்கள் யார சொல்லதான் ரெண்டு கை ஒரு தாய் வந்தாள் பசியினுடைய கொடுமையை என்னிடத்திலே சொன்னார் நான் அந்த மூன்று பேருக்கும் தாயிக்கும் ரெண்டு குழந்தைக்கும் தேவையான மூன்று பேரித்தம்பளம் வீட்டில் உண்டுமா என்று பார்த்தேன் வீட்டில் இருந்ததோ ரெண்டு பேரித்தம்பளம் யார சொல்லாம் மூன்று பேரித்தம்பளம் இருந்தது யார சொல்லாம் நான் அந்த மூன்று பேரித்தம்பளத்தையும் கொண்டு வந்து அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் அந்த தாயிக்கும் கொடுத்தேன் குழந்தைகள் அவசர அவசரமாக அந்த பேரித்தங்களை குழந்தைகள் தின்றது மூன்றாவது இருக்கிற பேரித்தம்பளம் தாயாகிய தனக்குரியது என நினைத்து அந்த தாய் உண்ண போகும்போது இரண்டாக பீத்து பாதி பாதி ரெண்டு குழந்தைகளுக்கும் கொடுத்து அவள் பட்டினியாக நின்றாள் யார சூழல்லா மீண்டும் நான் வீட்டுக்கு சென்று அந்த தாய்க்கு ஏதாவது கொடுக்க முடியுமா என்று பார்த்தேன் நமது வீட்டில் ஒன்றுமே இல்லை யார சூழல்லா என்றான் தன்னை கொண்டு மிகப்பெரிய தியாகம் செய்து குழந்தைகளுக்காக வேண்டிய வாழ்கிற அந்த தாய் சொர்க்கத்திற்குரியவர்கள் என்றார்கள் இன்றைக்கு ஆடம்பர பொருள்களை வாங்கி குவிப்பதற்காக வசதிகளை பெருக்குவதற்காக உலகத்தில் அண்டை விட்டு பெண்ணை விட நாம் வசதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக நமது உறவினர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கும் சமுதாயத்தில் நம்முடைய அந்தஸ்தை காண்பிப்பதற்காக நாமும் நம்முடைய நம்முடைய பிள்ளைகளும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஹராம் ஹலாலை கூட பார்க்காத குடும்பங்கள் இந்த சமுதாயத்தில் எத்தனை பேர்கள் ஆயிரம் காரணங்கள் அந்த அன்றைய கால பெண்களுக்கு இருந்தது ஹராமான வாழ்க்கையை கொள்வதற்கு ஆயிரம் காரணங்கள் அன்றைக்கு பெண்களிடத்தில் இருந்தது உண்பதற்கு உணவில்லை நல்ல வீடுகள் கிடையாது நல்ல சந்தோஷமான வாழ்க்கை கிடையாது இருந்தாலும் அந்த குடும்பம் சொர்க்கம் அல்லாவுடைய ரசூல் என்றே இருபத்தி நாலு மணி நேரம் வாழ்ந்தார்கள் என்றால் அவர்கள் சொர்க்கவாசிகள் அந்த பாடங்களையும் படிப்பனைகளையும் நாம் பெற வேண்டும் நம்முடைய சகோதரிகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் வளர்ந்து வருகிற பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட வரலாறுகளை போதிக்க வேண்டும் அவர்கள் யார் யார் உம்மு சுலைம் அல்லாவுடைய மனைவிமார்களுடைய வாழ்க்கை வரலாறு சகாபாக்களுடைய பெண்களுடைய வாழ்க்கை வரலாறு சகாபாக்குடைய மனைவார்களுடைய வாழ்க்கை வரலாறு காலங்களில் பெண்கள் எந்த அளவுக்கு போர்களிலே போய் பங்கெடுத்து